மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 92. குறி கொடுத்த கொடை 9. உயிர். மனமென்னும் மாங்கொடியில் கயிறைப் பிடித்து வெளியே போகும் எண்ணத்தை மெய்ப்பொருளிலே குவிக்க குவிக்க அகம் நோக்கிப் பயணம் செல்ல செல்ல மனம் பிறப்பெடுத்து அனைத்து வினைகளையும் களைந்து களைந்து செல்ல செல்ல உயிரின் மீது படிந்துள்ள மாயை கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். மனம் புரிந்த தவத்தின் செயலை குரு சோதித்து குருவின் தவத்தால் உயிரின் மேல் படிந்து இருக்கும் மாயையை ஒரு நொடிப்பொழுதில் மாயையை அகற்றி உயிர் ஒளி என்ற அம்பலத்தைக் கலைத்து உடைத்துக் காட்டுவார். உயிர் ஒளியாக இருப்பது குருவே என்று உணரும் மனமே ஆகாயத்தில் வாசம் செய்யும்.